எனக்கு அருமையானவர்களே, 2 சாமுவேல் 22:33 நாம் பார்க்கிறோம், தேவன் எனக்கு பலத்த அரணானவர், அவர் என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் என்று தாவீது சொல்கிறான். இது தாவீதின் வெற்றி கீதமாக இருக்கிறது. தேவனே தாவீதின் போர்களில் வெற்றியை தந்து கொண்டே இருந்தார். விசேஷமாக தாவீதின் பயங்கரமான சத்ருவாகிய சவுல் கைகளிலிருந்து ஆண்டவர் பெரிய விடுதலை கொடுத்தார். அதனால்தான் 35ஆம் வசனத்திலே தாவீது சொல்லுகிறான் பாருங்கள், வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்க வைக்கிறார் என்று சொல்லுகிறான். இன்னும் 41ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, நான் என் பகைஞரை சங்கரிக்கும்படியாக என் சத்துருக்களின் பிடரியை எனக்கு ஒப்பு கொடுத்தீர் என்று தைரியமாக சொல்லுகிறான். கர்த்தராலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், அவராலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்றும் தாவீது தான் சொல்லியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் தான் தாவீதை ஒரு பெரிய போர் வீரனாக பழக்க வைத்தார். அவனை பெரிய தலைவனாக ஏற்படுத்தினார். அதனால்தான் சங்கீதம் 3:6 அவன் தைரியமாக சொல்கிறான் பாருங்கள், எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்படேன் என்று சொல்கிறான். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு ஆலோசனை தருகிறார், என் கூட நிற்கிறார் என்று தாவீது அதனால்தான் தைரியமாக அதை சொல்ல முடிந்தது. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே போராட்டம் வரும் பொழுது, போருக்கு போவது போல இருக்கும் பொழுது ஆண்டவரிடத்திலே கதறி அழுவோம். ஆண்டவரே, நீர் என் மீது உம்முடைய கண்களை வைத்து எனக்கு ஆலோசனை சொல்லும், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டும் என்று கதறுவோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு உதவி செய்ய ஆயத்தமா இருக்கிறார். உங்களுக்கு சரியான நேரத்திலே ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பார். கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுப்பார். பரிசுத்த ஆவியின் மூலமாக உங்களோடு கூட பேசுவார். என்ன உங்களுக்காக பரிந்து பேசுகிறவராகவும் இருக்கிறார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட அன்பான தேவனை விட்டு விடாதிருங்கள். அவரை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். போராட்ட நேரத்தில் கர்த்தரை இன்னும் அதிகமாக நெருங்கி சேருங்கள் பிரியமானவர்களே. அப்படி தாவீதை போல கர்த்தரை சார்ந்து இருக்கும் பொழுது கர்த்தரே உங்களுக்கு ஆலோசனை சொல்லி உங்களை பெரிய போர் வீரனாக, போர் வீராங்கனையாக மாற்றுவார் பிரியமானவர்களே. அப்பொழுது நீங்கள் சொல்வீர்கள், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று.
அப்படியே கர்த்தருக்குள் நீங்கள் போராடி ஜெயம் கொள்ள கர்த்தர் உங்களை ஆயத்தப்படுத்துவாராக. ஆண்டவரே, இந்த வார்த்தையின் மூலமாக உமது பிள்ளைகளை பலப்படுத்தும் சுவாமி, பலப்படுத்தும். சோர்ந்து போயிருக்கிற உமது பிள்ளைகளை இந்த நேரத்தில் இப்படி பலன் தாங்கட்டும் அப்பா. ஒரு திட நம்பிக்கை, ஒரு தைரியம் பரிசுத்த ஆவியின் மூலமாக உமது பிள்ளைகளுக்குள் இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. அப்பா, அவங்க டிப்ரெஷனுக்குள்ள போகிற இந்த நிலைமையில இருந்தால் கூட ஆண்டவரே, கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புகிற பலன் அவர்களை இப்பொழுது நிரப்புவதாக. வாழ்க்கையின் போராட்டத்தை தாங்க முடியாமல் இருக்கிற இந்த நேரத்துல கூட நம்முடைய வல்லமை விளங்குவதாக. நீர் சொல்லியிருக்கிறீர், யுத்தத்திற்கு கைகளை பழக்க வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. அப்படி ஜெய வீரராக, ஜெய வீராங்கனையாக எழுப்புவீராக, எழுப்புவீராக. உமக்குள் பலன் இறங்குவதாக. உம்முடைய ஜீவன், உயிர்த்தெழுதலின் ஜீவன் அவர்களை எழுப்புவதாக, எழுப்புவதாக. உடைந்து போகக்கூடாது சுவாமி. இவ்வளவுதான் என் வாழ்க்கை என்று சோர்ந்து போய்விடக்கூடாதப்பா. பலப்படுத்தும், பலப்படுத்தும் ஆண்டவரே. பிசினஸ் ஒடிந்து போயிருக்கிறது என்று சொல்லுகிற இந்த நிலைமையிலிருந்து வெளியே கொண்டு வாரோப்பா. லாபத்தை தாரும் சுவாமி. குடும்ப வாழ்க்கையில ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கட்டும்ப்பா, சந்தோஷம் வரட்டும். இழந்ததெல்லாம் திரும்ப வருவதாக, வருவதாக. ஆண்டவரே அவர்களுக்கு நீர் உதவி செய்யும். தாவீதுக்கு உதவி செய்தது போல இந்த பிள்ளைகளுக்கு இறங்கும் அப்பா, இறங்கும். ஆண்டவரே உமக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ உமது பிள்ளைகளுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you, friends.